இந்த வீடியோல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எத்தனை கோழி இன வகைகள் இருக்கின்றன மற்றும் அதன் தனித்தன்மைகளை வந்து அதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணணும் வீடியோக்கு ஒரு லைக் நம்ம அடுத்த வீடியோ ஒரு மோட்டிவேஷன் அமையும் சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம் தமிழ்நாட்டுல மொத்தம் ஆறு வகையான கோழி இனங்கள் வந்து இருக்கின்றன ஆறாவது பிளேஸ்ல உள்ளது நிக்கோபர் கோழி இனங்கள் இது வந்து அந்தமான் நிக்கோவர் தீர்வில் வந்து வளர்க்கப்பட்ட கோழிகள் இப்போ தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் வந்து வளர்க்கப்பட்டு வருகிறது இதன் தனித்தன்மைகள் முட்டை இடும் திறன் பதினேழுல இருந்து இருபது முட்டை வரை இடும் திறன் கொண்ட கோழிகள் இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி வரையும் பொட்டை கோழியும் டூ பாயிண்ட் ஃபைவ் கேஜி வரையும் சேவல் இடையும் இருக்கும் அஞ்சாவது பிளேஸ்ல கடாக்நாத் கோழி நாங்கள் இருக்கிறது இதோட தனித்தன்மைகள் கோடையில போலவே முட்டை இடும் திறமை கொண்டது பதினேழு முட்டையிலிருந்து இருபத்தி ரெண்டு முட்டை வரை இடும் திறன் கொண்டது ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி வரையும் பொட்டக்கோழியும் டூ பாயிண்ட் ஃபைவ் கேஜி வரையும் சேவல் இருக்கும் நாலாவது பிளேஸ்ல உள்ள கோழி இனங்கள் மற்றும் அதன் தனித்தன்மைகள் சிறுவடை கோழி இனங்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக வளர்க்கப்படும் கோழி இனங்களும் இதுதான் அதிக சுறுசுறுப்பான கோழி இனங்களும் இதுதான் பதினேழு முட்டையிலிருந்து இருபத்தி ரெண்டு முட்டை வரை இடும் திறன் கொண்டது இது வரைக்கும் திறன் நைன்டி பர்சன்டேஜ் வந்து திறன் கொண்ட கோழிகள் இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி வரையும் பொட்டக்கோழியும் டூ பாயிண்ட் ஃபைவ் கேஜி வரையும் தேவலடையும் இருக்கும் அது பிளேஸில் உள்ள கோழி இனங்கள் மற்றும் அதன் தனித்தன்மைகள் பட்டக்கழுத்து கோழி இனங்கள் தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் மட்டும் வளர்க்கப்பட்டு வருகின்றன இந்த கோழிகளுக்கு மற்ற கோழிகளை விட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகம் ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த கோழிகளின் கழுத்து பகுதியில் வந்து வேர்வை சுயற்பி வந்து இயங்குகிறது அதன் காரணமாக இந்த கோழிகளுக்கு அதிகமாக நோய் தாக்கம் ஏற்படுவதில்லை கோழி வளர்ப்பதற்கு ஏற்ற கோழிகள் இந்த கோழிகள் கேஜி பொட்ட கோழிகளும் ஒரு பாயிண்ட் கேஜி சேவல் எடைகளும் இருக்கும் இரண்டாவது பிளேஸில் உள்ள கோழி இனங்கள் மற்றும் அதன் தனித்தன்மைகள் கோழி கோழினங்கள் இந்த கோழினங்கள் வந்து வேற ஒரு கோழி இனம் வந்து கிடையாது திருவட கோழினமும் பெருவட கோழினமும் வந்து இனச்சேர்க்கை செய்யப்பட்டு அதிலிருந்து உருவாக்கப்பட்டது தான் வந்து இடவட்டு கோலினங்கள் இந்த கோழிகள் பனிரெண்டிலிருந்து பதினெட்டு முட்டை வரை விடும் திறன் கொண்டது கேஜி பொட்ட கோழிகளும் ஒரு பாயிண்ட் கேஜி சேவல் எடைகளும் இருக்கும் டூ பிளேஸ்ல என்ன இருக்குன்னு நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் டூ பிளேஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம பெருவடை சேவல் தான் இருக்கு முட்டை கோழிகள் தமிழ்நாட்டின் ஒரு தலை சிறந்த கோலினம் ஆகும் தமிழ்நாட்டில் சண்டைக்காக பயன்படுத்தும் ஒரே கோலினங்கள் பெருவடை சேவல் கோழினங்கள் மட்டும்தான் குட்டைகளின் எடை த்ரீ பாயிண்ட் ஒன் கேஜி பொட்டை ஃபைவ் பாயிண்ட் ஒன் கேஜி சேவல்களின் எடையும் இருக்கும் இதன் முட்டை வைக்கும் திறன் வந்து பன்னெண்டுல இருந்து பதினெட்டு முட்டைகளோடும் இடும் திறன் கொண்டது கோலினங்களை விட தமிழ்நாட்டில் ஒரு அங்கீகாரத்தை பிடித்து வைத்திருக்கும் கோலினம் பெருவடை கோழிகள் போன்ற இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்க நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப்